Hi traders, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மண்டேக்கான மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதாவது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதத்தோட கடைசி எக்ஸ்பைரி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வந்து முடிய போகுது. நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸை முன்னிட்டு நமக்கு வந்து லீவ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ரீமியம் டிகேவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அபோவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸ்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அண்ட் சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand eight zero four அப்படிங்கிறது சப்போர்ட் ஜோனாக வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ வீக்லி ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அபோவ் இருந்ததுன்னா மேலே ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப் மூமெண்ட்டும், கீழே இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் மூமெண்ட்டும் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து இருந்தது. ஸோ அது அதுபடி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிலோ வந்து இருக்குது. மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சப்போர்ட்டை உடச்சதுக்கு அப்புறமா என்னாச்சு, மார்க்கெட் வந்து நல்லா ஃபால் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்எஸ்சி டேட்டா வந்து புல் பண்ணியிருந்தோம். அதில் புல் பண்ணும்போது நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand eight zero four அப்படிங்கிறது சப்போர்ட் ஜோனாகும், ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand two two one four அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் நமக்கு வந்து இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட்டை உடச்சதுனால மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக நான் சொன்ன மாதிரி market twenty four thousand above straddle வந்து நமக்கு கிரியேட் ஆயிருந்தது. Twenty four thousand twenty four thousand above இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப் மூமெண்ட்டும், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிலோ இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் மூமெண்ட்டும் வந்து கொடுக்குற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், டுவெண்ட்டி அதாவது ஃப்ரைடே அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிலோ இருந்ததுன்னா சைட்வேஸ்குள்ளே இருக்கும். சப்போர்ட் லெவல் வந்து twenty three thousand eight four eight zero four அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். ஸோ அது உடச்சதுனால மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபால் ஆயிருந்தது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபால் வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து டெக்னிக்கல் லைனில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து சப்போர்ட் எடுத்து நிற்கிது, ஓகேங்களா? ஸோ டெக்னிக்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேனலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹையு, இந்த லோ, லோ, அப்புறமா இங்கே ஹையில் வந்து இதாக இருக்குது. ஸோ இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் தான் நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து இந்த சேனலுக்கு கீழேயே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்ததுன்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த லோவை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த லோவை வந்து பிரேக் பண்ணிருச்சுன்னா அடுத்த சப்போர்ட் ஜோனாக வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand twenty three thousand அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் ஜோனாக இருக்கும். இந்த லோவை வந்து உடச்சிருச்சுன்னா, ஓகேங்களா? ஸோ அதாவது ப்ரீவியஸ் லோவை வந்து உடச்சிதுன்னா மார்க்கெட்டு மறுபடியும் மேலே போயிட்டு என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து டவுன் தான். ஓகேங்களா? ஸோ இந்த லோவை உடைக்கலைன்னா தான் மார்க்கெட் வந்து up movement. Okay, so in case இந்த லோவை வந்து உடச்சிருச்சுன்னா மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு மறுபடியும் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்க பொறுத்து இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட டைரெக்ஷனை புரிஞ்சு நீங்கள் உங்களோட பொசிஷன்ஸை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மண்டே மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ மண்டே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா nifty க்ளோசிங் வந்து twenty three thousand six hundred near வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஏடிஎம்மாக எடுத்துக்கிறோம். ஸோ ஏடிஎம் பேஸ் பண்ணி நம்ம வந்து in the money twenty three thousand five hundred and twenty three thousand seven hundred வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரீமியம் பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி வருது அண்டு எந்த லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், அண்டு எதுக்கு கீழே இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து செல்லிங் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி ப்ரீமியத்தை வந்து நம்ம எக்ஸல் ஷீட்டில் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரணும். ஸோ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதனால தான் நம்ம போடுற வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. ஓகேங்களா? செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து நமக்கு என்எஸ்சியில் வந்து இந்த இடத்துல வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இது அனௌன்ஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். இந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம இது இந்த ப்ரீமியம் வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற சுச்சுவேஷன் வருது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வீடியோவும் கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ நீங்கள் வந்து கண்டினியூஸாக நம்ம வீடியோ வந்து வேணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஸோ ஷார்ப்பாக வந்து ஒரு எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக்குள்ளே உங்களுக்கு வீடியோ வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் வந்து நம்ம வந்து டேட்டா வந்து புல் பண்ணிட்டோம். ஸோ மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா ஒன் நைன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது நமக்கு வந்து கால் ஆப்ஷனோட க்ளோசிங் ப்ரைஸும் புட் ஆப்ஷன் வந்து ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறது க்ளோசிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ இண்டெக்ஸோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty three thousand six hundred base பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா twenty three thousand four twenty nine அப்படிங்கிறது சப்போர்ட்டாகவும் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand seven ninety four அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து எப்படி இருந்தால் மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னா twenty three thousand six fifty above. ஓகேங்களா? So twenty three thousand six fifty above இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட்டும், twenty three thousand six fifty அல்லது சிக்ஸ் ஹண்ட்ரட் பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty three thousand nine hundred and twenty four thousand அப்படிங்கிறது கால் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது, கால் அண்ட் புட் வந்து இருக்குது. ஸோ ரிமைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand nine hundred, eight hundred, seven hundred, twenty three thousand five hundred இது எல்லாமே வந்து புட் ஆப்ஷனாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand five hundred அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ நமக்கு வந்து சப்போர்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand six hundred below இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து twenty three thousand five hundred அப்படிங்கிறது சப்போர்ட்டாகவும் இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னா twenty three thousand six fifty above இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் சார்ட்டை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand eight hundred call option and twenty three thousand seven hundred put option. ஓகேங்களா? So twenty three thousand eight hundred call வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் அபோவ் இருக்கணும். ஓகேங்களா? இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், ஒன் டென் அபோவ் வந்து இருக்கணும். அதே மாதிரி twenty three thousand seven hundred put option வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பிலோ வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஒன் எயிட்டி பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன் டென்லேருந்து இது வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட்டாக வரும், first target. So second target வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி அப்படிங்கிறது டார்கெட்டாக வரும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.